பாக்கியரிசி எனக்குரியது, அது தேவையில்லை கண்ணே. யாருக்கும் வணங்காத இந்த கரம் மனைவியான உன்னிடத்திலே வணங்கி கேட்கிறேன் கண்ணே.
சுவாமி சுவாமி, புறப்படுகிறேன் சுவாமி. இதனை அடிமை கொண்டு ஆண்டிடத்தில் வாங்கி கொண்டு வந்து விடுகிறேன் சுவாமி, கொண்டு வந்து விடுகிறேன்.
விதி யாரை விட்டது? சென்று வா கண்ணே.
வருகிறேன் சுவாமி.
ஏ யாரையா தோட்டி
ஏ தோட்டி,
தோட்டி யாரையா தோட்டி?
ஆண்டே
நடந்த செயல் உனக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. அரசன் கட்டளை ஆண்டவன் கட்டளை என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்.
காசி ராஜனுடைய மகனை கொன்ற குற்றத்திற்காக கனகவேந்தன் என்ற ஒரே ஒரு நாட்டின் இளவரசன் அவனை கொன்ற குற்றத்திற்காக சிறை சேதம் செய்யும்படி அண்ணனுடைய ஆணை புடிவாளை இதோ இருக்கிறார் பார் கொலைகாரி கொடும் பாவி.
என்ன கொல்கிறார்? அப்படியா? எங்கே எங்கே அவள்?
பெண்ணே திரும்பு.
எங்கே அவள்? ஆ!
சுவாமி
கணவன் மனைவி என்ற பந்த பாசத்துக்கு கிடவில்லை. கொற்றவனுக்கு தெரியவில்லையா நீ குற்றமற்றவள் என்று? மன்னனுக்கு தெரியவில்லையா மாச முடியாத மங்கை என்று? கற்பு கனலா இருக்கக்கூடிய உனது முகத்தை பார்த்து கருதாத மாமனுடைய கட்டளை, நீ ஒரு குற்றவாளி. ஆகையால் என் கடமை செய்தே திருவை. என்னை விட்டு நீ பிரிந்த தனியாக செல்லும் போது நடந்த சம்பவம் தான் என்ன?
சுவாமி, ஒரு குழந்தையாகப்பட்டது கீழே விழுந்து கிடக்கின்ற பொழுது தொட்டு தூக்கினான் சுவாமி. ஆகையால் நான் தான் கொன்று விட்டேன் என்று தண்டனை கொண்டவளாக ஆகிவிட்டேனே சுவாமி, ஆகிவிட்டேனே.
விதி விளையாடுகிறது. இறைவா, என் கடமையை செய்தே தீர்வேன். எனக்கு கடமைதான் பெரியது. கண்ணே, நீ வணங்கக்கூடிய கடவுளை வைத்துக் கொண்டு பலிபீடத்துக்கு தயாராக வேண்டும். சீக்கிரம். ஆஹா ஆஹா, இறைவா, இதுவும் சோதனையா? சரி, உங்களை வெட்டி விட்டுகிறேன். இதயமே இரக்கமற்றவனாக மாறிவிட்டே. இரக்கமுள்ள இதயத்தை நாடி சென்று விடு. அரக்கத்தன்மையோடு என் கடமை செய்ய துணிந்து விட்டேன். தடுக்காதே. கடமே துணிந்து நில். வாய்மையே வெல்லும், உண்மையே ஜெயம், சத்தியமே ஜெயம். என் கடமை செய்தே தீர்வேன். கண்ணே, வழிபடுத்தி தயார் உன்னை. இதோ விதியோ கதியோ மதியோ இங்கு பலனே. விதியோ கதியோ இங்கு பலனே. உள்ள ஓங்கி வெட்டாலே, உள்ள ஓங்கி வெட்டாலே உந்தன் நல்லோர் ஓ
நிறுத்து.
என்ன செய்ய போகிறாய்?
தாங்களா இங்கு வந்தீர்கள்?
ஆம்.
ஏன்
ஏன் என்று தெரியவில்லையா? சரி, வந்து வந்துவிட்டேன். இப்பயாவது ஒரு பொய் சொல்லிவிடு.
என்னது?
ஒரே ஒரு பொய்.
பொய்யா?
ஆம்.
என்னிடத்திலா?
ஆம்.
சட்! தாம் பழி துறந்தது தனையனை பிரிந்தது. சட் போ போ இது கணமா எனக்கு புத்தி போ போ இது கணமா எனக்கு புத்தி போடும் கணமா. தாம் பழி துறந்தது தனையனை பிரிந்தது. போ போ உன்னை வெட்டி விட்டு போக ஆஹா கண்ணே, மறுபலி விடத்துக்கு தர வேண்டும். ஆஹா, சொல்லால் கள்ளமில்லால் சொல்லாதீர்கள் கலமே.
ஆகட்டும் சுவாமி.
சொல்லால் கள்ளமில்லால் பொய் சொல்லாதீர்கள் கலமே. உள்ள ஓங்கி வெட்டால் அதே ஓங்கி வெட்ட நானே, உள்ள ஓங்கி வெட்டால் அதே முத்தன் நல்லூர். ஓ, என் வாழ் கூர்மை இழந்து விட்டதா? நான் சத்தியத்தை பிசக்கி நடந்திருப்பேனா? இல்லை, என் மனசாட்சி கெட்டியவரை நான் தவறே செய்யவில்லை. ஒருவேளை கணவன் இல்லையே என்ற ஏக்கத்தால் என்னை மறந்திருப்பாளா? தன்னை இழந்திருப்பாளா? பெண்ணே, உமது கழுத்திலே மலமல வேண்டிய அவசியம்தான் என்ன?
அரசனே எனது கற்பில் அணி அளவு வேதம் இல்லை, சரசமே கொள்ளவில்லை அந்த சண்டாள முனிவர் சூதோ. விண்ணின் மீது ஆணை, மண்ணின் மீது ஆணை, அஷ்டதிக்கு பாலகர் மீது ஆணை, என் மீதாணை உன் மீதாணை, என வெட்டி வீரம் பெறுவி.
என் மனைவி பத்திரமாத்து தங்கம், மாசுபடியாத மங்கை, கற்பு கனல், எனக்காகவே வாழ்ந்தவள். அவள் வார்த்தையே உண்மை என்று கருதி கடமை செய்கிறேன். இறைவா, இது உன் விளையாட்டா இருந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் என் கடமை என்று ஒருபோதும் தவறே. அவனே எங்க தரணே உந்தன் அருளோ இது சிவமே.
கதரணி அருளோ என்ன
உள்ள ஓங்கி வெட்டால் அதேன்,
ஓங்கி வெட்ட நானே.
உள்ள ஓங்கி வெட்டால் அதேன் உந்தன் நல்லோன். ஓ ஆண்டவா, இறைவா, பெற்ற தாய் தந்தை நீயே, பேசிடும் தெய்வம் நீயே, உத்ததோ சுத்தம் நீக்கும் உமையவள் பாதா போற்றி.
இறைவா, தங்களுடைய திவ்ய தரிசனத்தை காண்பதற்கு இத்தனை இத்தனை சோதனைகளா?
ஹரிச்சந்திரா,
காசி விஸ்வநாதா என்று கதிகலங்கி கண்கலங்கி வருந்தி உணர்த்தேனே. காசியில் வாழும் கருணையின் கடலே, எதுக்காக இப்பொழுதுதான் காட்சி தர மனம் எழுந்தெழுதா இறைவா? ஆண்டவா, ஆமா, இப்பொழுது காட்சி தந்தீர்களே. இது இருக்கக்கூடிய என் மனைவி, என் மகன்கள் இல்லை. இருந்தாலும் நான் எப்படியெல்லாம் ஆண்டவன், மன்னாதி மன்னனாக இருந்தவன் இன்று மயானத்திலே காவலாக இருக்கின்றேனே சுவாமி.
ஹரிச்சந்திரா, ஏன் எதற்காக உன்னுடைய மனைவியை கொல்வதற்கு துணிந்து விட்டாய்?
என் மனைவி பத்தனை மாற்று தங்கம் என்று நான் உணர்ந்தாலும் சரி, என் கடமையிலிருந்து தவறக்கூடாது. என் மனைவி உத்தமை பத்தனை என்று உலக மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் என் கடமையை செய்தேன் சுவாமி.
அப்படியா ஹரிச்சந்திரா, நீ யார் என்று மறந்து விட்டாயா? இது அனைவரும் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய ஒரு திருவிளையாடல்.
எப்படி இருந்தாலும் நாட்டை விட்டு இழந்தேன், நாட்டு மக்களை மறந்தேன், மனைவி மக்களை பிரிந்தேன், இந்த மயானத்துக்கு காவலாக நிற்கின்றேனே. மாட்டுக்கு புல் இருக்கின்றேன், மாக்கன்றுகளை இருக்கின்றேன், உதிரத்தை வெள்ளம் பெருக உடலை கூறிட்டு வளர்க்கின்றேன். தாரை வார்த்து கொடுத்த இந்த சண்டாளன் நான் காத்திருப்பது சுடலை அல்லவா சுவாமி?
ஹரிச்சந்திரா, யார் என்று தெரிகிறதா? நல் ஒழுக்கத்தின் மனதிலே பிறப்பிடமிருப்பாக இருக்கக்கூடிய தாய் தந்தை முதல் தெய்வம், பிறகு அடுத்த தெய்வமாக திகழக்கூடிய இந்த உலகத்திற்கு இதுதான் நன்னெறி, இதுதான் ஒழுக்கம், இதுதான் பாவம், இதுதான் புண்ணியம், இது தவறு, இது சரி என்று எடுத்துரைத்த உனது குருமகனாக திகழக்கூடிய வசிஷ்டரானவன் ஞாபகம் இருக்கிறதா?
வணங்குகிறேன் சுவாமி, வணங்குகிறேன்.
யாதொன்றுக்கும் கவலை வேண்டாம், யாதொன்றுக்கும் கவலை வேண்டாம். ஏனென்றால் வெட்டிய மரந்தனிலே நிலையாய் நீட்டிருக்கும், கல்லானது உளியால் செதுக்க செதுக்கவே சிலையாய் வீட்டிருக்கும். அதுபோல் உன் வாழ்நாளில் நடந்த சோதனைகள் அனைத்தும் உலகம் உள்ளவரை சாதனையாக படைத்திருக்கிறாய் நீ.
அப்படியா?
கவலை வேண்டாம். செங்கோல் பிடித்த எனது திருக்கரத்தால் சுடுகோல் ஏந்தினேன். நாடாளும் ஆண்டக்கூடிய இப்படிப்பட்ட அயோத்தி ஆண்ட ஒரு மா மன்னன் சுடலை காத்திருக்கிறேன் என்று உன் மனதில் கடுகளவும் கவலை வேண்டாம்.
ஏன் சுவாமி?
நீ காத்தது சுடலை அல்ல, யாக சாலையாகும்.
சுடலை அல்லவா? யாகசாலையா?
உண்மை.
நான் பிடித்தது
பிடித்தது சுடுகோல் அல்ல, இதற்கு முன்பாக ஏந்தினாயே உன் கரத்தில் செங்கோலை ஏந்தி நின்றாய்.
அப்படியா?
அடுத்த பசுவல்ல, மான் கன்றுகளாகும்.
நான் அறுத்தது நான் பிடித்தது ஓஹோ, இருந்தாலும் சுவாமி, எல்லாத்தையும் இழந்தேன்.
செங்கோல். உண்மைதான்.
குலத்துக்கு ஒரே ஒரு மகன், எனக்காக கடைசியாக இருப்பது வாக்கியரிசி அல்லவா சுவாமி?
உனது நாவினால் புசித்தது வாக்கரிசி அல்லவே வாக்கரிசி அல்ல, தேவர்களாகிய நாங்கள் அனைவரும் உனக்கு கொடுத்த வாழ்த்தரிசியாகும்.
அப்படியா?
சுவாமி.
ஏனென்றால் வாக்கரிசிக்கும் வாழ்த்தரிசிக்கும் வித்தியாச பலங்கள் உள்ளது. வாக்கு அரிசி என்பது கடைசியாக இந்த உடலிலே இருக்கக்கூடிய உயிரானதை நீர்த்துவிட்டால் கடைசியாக இந்த மனிதனானவன் உலகில் ஒவ்வொரு நாளும் எதை நோக்கி செல்கிறான்? எஞ்சான் உடம்பில் ஒரு ஜான் வயிறு நிரம்ப பசிப்பதற்காகவே இந்த உலகத்தை ஆட்கொள்ள வேண்டும் என்று எத்தனையோ மனநிலை கொள்கிறான். கடைசியாக இறந்த பிணம் கூட இடுகாடு என்ற சுடுகாட்டில் பிணமானது பசியோடு போய் சேர்ந்து விடக் கூடாது என்று பலராலும் இடுவது வெறும் அரிசி, அது வாக்கரிசி. மஞ்சள் புஷ்பம் கலந்த அரிசியோடு இருவது வாழ்த்து அரிசி ஆகும். வாழ்த்து அரிசி என்று இன்று போல் என்றும் நலம் பெற்று சீரு சிறப்போடு வாழ்வாய் என்று வாயார வாழ்த்துவது வாக்கரிசி. வாய்தனிலே பிணத்திற்கு இடுவது வாக்கரிசி. நீ உண்டது வாக்கரிசி அல்ல, தேவர் அனைவரும் உனக்கு வாழ்த்தரிசியை நாங்கள் எடுத்துள்ளோம்.
வாய்த்தரிசி தான் வழங்கினோம்.
அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
என்னோடு தரகராக வந்தாரே அந்த பிரம்மபுத்திரர் யார் என்று இல்லாமல்
அக்னி நட்சத்திர ஐயராக வந்தது வேற யாரும் கிடையாது. அஷ்டத்துக்கு பாலகர் ஒருவராக திகழக்கூடிய சுக்கிர பகவானே உன்னை தரகராக ஐயராக வந்தவள்.
சுக்கிரன் ஓலை ஒருவருக்கு இருக்குமே ஆனால் குறை என்பதே இடாது. போகட்டும் சுவாமி, என் மனைவி மக்களை அடிமை கொண்டது
வேறு யாரும் கண்டாது. காலகண்ட ஐயராக உன் மனைவியும் உன் மகனையும் ஆட்கொண்டது யார்?
யாரு?
அக்னி தேவனாவார்.
அக்னியே நெருப்பே ஒரு சாட்சியா இருக்கின்றார்.
உண்மை
என் மனைவி அதை விட பத்தரை மாத்து தங்கம் சுவாமி, பத்தரை மாத்து தங்கம்.
ஹரிச்சந்திரா, அது மட்டும் கிடையாது, உனது கரத்திலே சுடுகோலில் சொல்லக்கூடிய கொடுத்து உன்னை சுடலைக்கு காவலாக நிமித்தியது வெட்டியானல்லவே.
ஆனா யாரு?
அஷ்டத்திக்கு பாலகன் ஒருவராக இருக்கக்கூடிய தென் திசையின் அதிபதி யம தர்மனே உன்னை காட்சியளித்தார்.
தர்மத்துக்கு தர்மம், நீதி தேவன். ஆஹா, அவருடைய ஆட்சியிலே வீரவாகுக்கு நான் அடிமையா
இவை அனைத்தும் உண்மைதான். இவை அனைத்துமே எதனால் ஏற்பட்டு தெரியுமா?
ஏன்?
இதோ நிற்கிறானே விஸ்வாமித்திரன், இவன் சினத்தால் வந்த ஒரு பெரும் விளையாட்டு இந்த விளையாட்டு.
சுவாமி
ஒரு நேரத்தில் தேவலோகத்தில் தேவசபை கூடியவுடன் தேவேந்திரா தேடக்கூடியவள் என் மனதிலே ஒரு பெரும் சந்தேகம் என்று உரைத்தான். தேவேந்திரன் உரைத்த சந்தேகம் என்ன தெரியுமா? ஈரேழு 14 உலகங்கள் தேவ உலகத்தை விட்டுவிட்டு பூலோகத்தில் பொய்யுரையால் தான் மனைவி இருக்க பிறர் மனைவி தாரம் என்று நினைக்காமல் தாயாக தந்தையாக இருக்கின்றான். நாடி வருளுக்கு இல்லை என்று உரைக்காமல் இருப்பதை கொடுத்து வாரி வல்லாக எவன் ஒரு திகழ் இருக்கிறானா இல்லையா என்ற மனதில் எழும்பிய சந்தேகமானது எழும்பியது. அப்போது நான் என்ன உரைத்தேன் தெரியுமா? இருக்கிறான் பூலோகத்தில் எனது மாணாக்கள், எனது மாணாக்கள் திருசங்களுடைய மகன், எனது மாணாக்கள் அயோத்தி ஆண்டு ஒரு அரிசன் இருக்கிறான் என்று உரைத்தேன். தேவேந்திர மனமகிழ்ந்தது, சந்தேகம் தீர்ந்தது என்று வெற்றி மாலையை எனக்கு கழுத்திலே சூட வந்த நேரத்தில் இது இருக்கிற தற்பெருமைக்காரன் தனக்கு எங்கே பேரும் புகழும் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால் சூட வந்த மாலை அகற்றி அவன் ஒரு பொய்யன் புலையன் என்று பாராமல் பிறர் மனைவியை தான் தரமாக நினைப்பவள், அவன் காம உணர்ச்சிக்கு அடிபட்டவள், தினந்தோறும் பொய் பேசுபவள், அடுத்தவர்களுடைய சொத்தையும் பொத்தையும் அபகரிக்கக்கூடியவன் என்று இவன் உரைக்க இருவருக்கும் ஏற்பட்ட விவாதமே இந்த முடிவில் ஏற்பட்ட ஒரு நாடகம்.
சுவாமி, எமது குலத்தில் தோன்றியவர் இந்த விஸ்வாமித்திர மகரிஷி.
கதிரவன் மறைவிலே தோன்றியவர்.
ஆமா.
இது நாள் வரையிலும் என் தந்தைக்கு சொர்க்கலோகத்தை சுந்தரலோகம் படைத்துக் கொடுத்தவர். அவர் என்ன செய்தார் தெரியுமா? அடையாளம் காட்டுவதற்காக இந்த தேவலோகத்திலே எனது புகழ் மங்கிக் கொண்டிருக்கிறது, உலகமெங்கும் பறைசாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஐயன் என் குருமகான் விஸ்வாமித்திர மகர்ஷி ஆடிய திருவிளையாடல் எது எப்படி போதும் குலத்துக்கு ஒரு மகன் தவமாய் தவமிருந்து பெற்றேனே, என் மகனை காணவில்லையே சுவாமி.
தேவர்கள் யாராக இருந்தாலும் கொடுத்துதான் பழக்கமே தவிர எடுத்து பழக்கமற்றவர்கள்.
அப்படின்னா
ஆகையினால் உனது மகன் லோகிதாசன் இறக்கவில்லை. உண்மை. தேவருடைய சூழ்ச்சியினால் பெற்றெடுத்த மகனானவன் மாண்டு விட்டால் பெற்றெடுத்த தாயும் தந்தையும் எந்நிலையில் இருப்பார்கள்? அதை உலக மக்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே நீ சுயநலத்தில் ஈடுபடுகிறாயா அல்ல கொடுத்த வாக்கின் பிரகாரம் பிறப்பினுடைய சரித்திரத்தை படைக்கிறாய் என்று யாம் அனைவருமே சிறிது நாள் அமைதி காத்திருந்தோம்.
அப்படியா?
உண்மைதான். தமிழுக்கு தலைமகனாக திகழக்கூடிய எம்பெருமான் முக்கன் படைத்த இந்த மும்மூர்த்தியின் இளைய மகனாக திகழக்கூடிய முருக பெருமான் விளையாடி கொண்டிருக்கிறான்
விளையாடி கொண்டிருக்கின்றான்.
அழைத்தால் வருவாரா? நான் பார்க்க வேண்டும்.
அழைத்தால் வருவான்.
தாராளமாக.
அழைத்து பார்.
மகனே லோகிதாசா, ராஜா, பார்த்து விட்டேன் சுவாமி பரமன்.
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, உனது குல கொழுந்தானது மாண்டு விட்டது என்று நீ மனக்கவலை தேவையில்லை.
இல்லை,
உயிர் பெற்று மீண்டும் வந்திருக்கிறான்.
சரி,
நீ இட்ட பெயரோ லோகிதாசன்.
ஆமா
தேவலோகத்தில் தேவர்களிடத்தில் அவன் சென்று வந்ததினால் மீண்டும் உன்னிடத்தில் தஞ்சம் அடைந்ததினால் இன்று முதல் உனது மகனுக்கு தேவதாசன், தேவதாசன், தேவதாசன்.
வாழ்க வாழ்க.
ஹரிச்சந்திரா, இவர்கள் அனைவரும் ஏற்படுத்திய நாடகத்தில் நீ என்றும் நிலையாய் நீட்டிருக்க சீர சிறப்போடு வாழ்வாய். ஆகையினால் நீ ஏற்றிருக்கும் இந்த கோலத்தை தவிர்த்து மீண்டும் அயோத்தி நாட்டை மணிமுடி சூட்டி கரத்திலே செங்கோல் ஏந்தி சிறப்பாட்சி செய்ய வேண்டும். அதுவே உனது குருவினுடைய ஆயாய கடமையாகும்.
சுவாமி, எப்போது என் கரத்தால் தாரை வார்த்து கொடுத்தேனோ மீண்டும் மணிமுடி தாங்கி ஆட்சி படுத்தின அவர்களுக்கு தகுதியற்றவன்.
ஆகையினால்
ஆகையினால் தங்களுடைய திருக்கரத்தினால் எனது அன்பு மகனுக்கு யுவராஜ்ய பட்டம் கட்டப்பட்டு இந்த அயோத்தி மக்களை நாடும் நாட்டு மக்களின் பொறுப்புகளை தாங்களே முன்னின்று பார்க்க வேண்டும்.
சரி.
காலம் முழுவதும் இறைவனுடைய பாத திருவடி தொண்டே சரணாக எடைய காத்திருக்கின்றோம்.
ஆஹா,
காசி யாத்திரைக்கு பாத யாத்திரையாக புறப்பட காத்திருக்கின்றேன் சுவாமி.
ஹரிச்சந்திரா, எதையும் இழந்தாலும் தன் மானம் என்று சொல்லக்கூடிய லட்சியத்தை நோக்கி செல்லக்கூடிய மற்ற மனிதர்களுக்கெல்லாம் நீ ஒரு முன்னுதாரணமாய் திகழ்வாய். வாழ்ந்தால் இப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் அப்படி என்று மனித குலத்துக்கே ஒரு வித்தாக அமைவாய். உலகம் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை நீ புகழானது நிலையாய் வீட்டிருக்க தேவர்கள் ஆசி என்றும் உனக்கு உண்டு.
இருந்தாலும் சுவாமி, தேவலோகத்திலே உங்கள் இருவருக்கும் ஏற்பட்ட சபதம்
நீடூடி வாழ்வாய், நீடூடி வாழ்வாய். ஆஹா, அது மட்டும் கிடையாது.
வசிஷ்டர்களே,
அப்படி ஏதாவது உனது மாணாக்கள் ஹரிச்சந்திர இடத்தை கடுகளவு நான் பொய் வாங்காவிடு, கடுகளவு பொய் வாங்காவிடு. தேவ ரிஷியாக திகழக்கூடிய இந்த ராஜ ரிஷி விஸ்வாமித்திரன் உரைத்த சபதம் என்ன தெரியுமா?
என்ன?
எனது பூணாங்கயிறை அறுத்து காய்ந்த மீன் சொல்லக்கூடிய கருவாடை எனது நாவினால் புசித்து எனது தோளிலே மதுக்குடத்தை சுமந்து தென் திசைக்கு செல்கிறேன் என்று விட்ட சபதமானது விஸ்வாமித்ரா, நீ விடுத்த சபதத்தில் தோல்விதனை கண்டு அப்படி என்றால் செய்ய வேண்டியது ஊனாங்கையில் அரு சுமந்து புறப்படு.
அவர்களே, தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். ஆகையால் பூணூலை அறுத்தெறிந்து இதை மதுக்கூடத்தை அறு சுமந்து தென் திசை புறப்படுகிறேன்.
பஞ்சமா பாதகம் என்று சொல்லக்கூடிய மதுபாகத்தை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும்.
அரு யாரும் எடு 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 தோல்மளவை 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 தோல்வினை கண்டேன் வெற்றி வசிஷ்டருக்கு ஹரிச்சந்திரன் வாழ்க வாழ்க என அவனுக்கு தாரை வார்த்து கொடுத்தது.
இன்று சென்று நாளை திண்டிவன பக்கத்தில் வா.
பிறகு செல், போ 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 போ.
ஹரிச்சந்திரன் அவர்களே, நான் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். வசிஷ்டர் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். ஆகையால் இந்த தோல்வியை ஒப்புக்கொண்டு உங்களுக்கு கொடுத்துவிட்டு செல்கிறேன்.
சுவாமி,
வாழ்க வாழ்க ஹரிச்சந்திரன் வாழ்க, ஹரிச்சந்திரன்
ஹரிச்சந்திரன் வாழ்க,
சுவாமி, எனக்காக தொண்டாற்றிய தாங்கள் குருபகான் அல்லவா?
வாழ்க.
வாழ்நாள் உள்ளவரையும் என்னுடைய பெயர் புகழ் கீர்த்திருக்கும் வரையும் தங்களுடைய பெயரும் புகழும் பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டும்.
அப்படியாகட்டும்.
ஆண்டவா, இதனால் வரையிலும் சுடலையிலே ஹரிச்சந்திரனாக காவல் புரிந்தேன். ஆனால் எடுத்து செல்லக்கூடிய சபலம், அந்த பிணங்கள், சடலங்கள் இவை யாவும் எனது நான் இருக்கக்கூடிய இடத்திலே வைத்து என்னை வழிபட்டு முன்னதாக பின்னதாக திருப்பப்பட்டு ஹரிச்சந்திரா வழிவிடு, காளியம்மா கருத்தல் என்று விடைபெற்ற போன பிறகுதான் அவருக்கு சொர்க்க பதவியோ அவர்கள் செய்த தீவிரையோ நல்விரையோ அதற்கேற்றபடி இதோ இருக்கக்கூடிய கதிர்வேல் ஐயா அவர்கள் இயற்கை எழுதியவர் இறைவன் திருவடியிலே மாணவாக சரணாக அடைந்திருக்கின்றார். அப்படிப்பட்டவர் சாலோப சாமீப சாரூப சாருட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியாகிய மோட்சத்தை அருள்பாலிக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாகவும் நாடக மன்றத்தின் ஆசிரியர் சார்பாகவும் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
ஹரிச்சந்திரா, பூமியில் பிறந்த மனிதர்கள் யார் அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் போகிறார்கள். அப்படி இறந்துவிட்ட உயிரற்ற பிரேதமானது நீ எப்படியெல்லாம் சுடலை காத்து நீதி நேர்மை தவறாமல் நிலையாக இருந்தாயோ, காற்பது சுடலை என்று தெரிந்திருந்தும் கடுகளவும் அதற்குண்டான இணையான ஒரு சகாப்தத்தை ஏற்படுத்தினாயோ, நீ உரைத்தது போல் இறந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நேராக தீக்கோ அல்லது மண்ணுக்கோ தகனம் செய்யக்கூடாது. ஹரிச்சந்திரா வழிவீடு, காளியம்மா கதவை திரை என்று உனது உத்தரவின் பெயர் பெற்ற பிறகு அவர் தீக்கோ மண்ணுக்கோ தகனம் செய்யப்படுவார்கள். உனது ஆசை எங்கள் தேவ ஆசை தேவர்களுடைய அனைவரும் உனக்கு ஆசை அளித்தோம், சீரு சிறப்போடு வாழ்வாயாக.
வாழ்க வாழ்க வாழ்க.
உனது விருப்பம் போல் இது இருக்கக்கூடிய தேவதாசனுக்கு அயோத்தி நாட்டை மணிமுடி சூட்டி சூட்டி இந்த நாட்டினுடைய மா மன்னனாக பொறுப்பேற்க செய்கிறோம். அமர் அமர் அமர்வாயாக. தேவதாசன், தேவதாசன், தேவதாசன்.
ஹரிச்சந்திரா, ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்ற விதிவிலக்கோடு வாழ்ந்து ஒருவனுக்கு ஒருத்தியாகி பொய் சொல்லா புனிதன் இல்லை என்று ஒருவருக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக திகழ்ந்து இந்த உலக மக்களுக்கெல்லாம் நீ எடுத்துக்காட்டாக விளங்கினாயோ, அதுபோல் நமது கிராமத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து மறைந்த பேர் மதிக்கும் மரியாதைக்குரிய கதிர்வேல் ஐயா அவருடைய ஆத்ம ஜோதகப்பட்டது. நீ உரைத்த பிரகாரம் சாலோப சாமீப சாரூப சாட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடியை சேர வேண்டும் என்று இந்த அதிகார நேரத்தில் இப்போதே மோட்ச பதவி அளிக்கின்றேன். ஓம் நம சிவாய, ஓம்.
இறைவா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, செத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.